ஆண்டவர், யாராவது ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்குறவங்க ரொம்ப கோவப்படுறவங்களா இருக்கலாம், ரொம்ப உங்களுக்கு கோபம் வரலாம், கோபத்தை அடக்கிரு மகனே. மோசே வந்து எவ்வளோ பெரிய தேவ மனுஷன், எவ்வளோ பெரிய ஊழியக்காரன், ஏன் ஏன் கானானுக்கு போகல? கானானுக்கு போகிறதுக்கு என்ன காரணம்? வேற ஒன்றும் இல்லை, கோபம் மட்டும்தான். ஆண்டவர் வந்து அவனை கோவப்படக்கூடாதுன்னு எதிர்பார்த்தாரு. நீ எதுக்கு கோவப்பட்டு கண்மலையை அடிச்ச? நான் உனக்கு பேச தானே சொன்னேன், நீ போக மாட்ட. மூணு டைம் ஜெபம் பண்றான். சில நேரத்தில் கோபம் வந்து நமக்கு கா பரலோகத்தையே தடை பண்ணி போடும், உங்க உயர்வையே தடை பண்ண போடும். யாராவது ஒருத்தருக்கு ரொம்ப கோபம் வருதா, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, நான் இன்னைக்கு கோவப்பட மாட்டேன் ஆண்டவரே, கோவப்பட மாட்டேன் ஆண்டவரே, நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன் தகப்பனே. இன்றைக்கு இந்த இருபத்தைந்தாவது நாள் சொன்ன இந்த வார்த்தை எங்க பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் ஆண்டவரே அது ஞானமா நிறைவேறட்டும். நாங்க இனி கோபத்தினால எதையுமே இழந்துடக்கூடாதுப்பா. ஒரு சாந்த குணத்தை கொடுங்க ராஜா. வேதம் சொல்லுதில்ல, உங்க சாந்த குணம் எல்லா மனுஷனுக்கும் தெரிந்திருக்க கடவுது. அந்த சாந்த குணத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்ப நீர் கட்டளை இடுவீராக சாமி. நன்றியப்பா. இந்த ஜெபங்கள் வெற்றியாய் நடக்க உதவி செய்யும். மனதார ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.